தோட்ட தொழிலாளர்களது மேலதிக கொடுப்பனவுக்கு எதிராக SJB MP கருத்து, விசாரணை நடத்துமாறும் வலியுறுத்துகிறார் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையும் அதனை அடையாளப்படுத்தி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கு 500 கோடி ரூபாவை ஒதுக்கியது எவ்வாறு என்பதான ஒரு கேள்விக்குறியுடன் செய்தியாக அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக தோட்ட கம்பெனிகளுக்கு உட்பட்ட தொழிலாளர்களுக்கு வரவு கொடுப்பனவாக நாளொன்றுக்கு 200 ரூபாய் வழங்குவதற்காக வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டமை சட்டவிரோதமா இல்லையா என்பதை ஆராய்வதில் மாத்தளை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தற்பொழுது மும்முரமாக செயற்பட்டு வருவதாகவே அந்த விடயம் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே பல்வேறு தரப்பினரும் இதற்கு எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்காக வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யுமாறும் அவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் கணக்காய்வாளர் நாயகத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளதுடன் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். தோட்ட தொழிலாளர்களின் நலனில் கவனம் செலுத்துவது தேசிய முன்னுரிமை என்று வலியுறுத்திய அவர் பெருந்தோட்ட நிறுவனங்களை சாராத சுமார் 40,000 தொழிலாளர்கள் இந்த முன்மொழிவில் உள்வாங்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரதான நிறுவனங்களுக்கு உட்பட்ட தோட்டங்களில் பணிபுரியும் தோட்ட தொழிலாளர்களுடைய நலனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட ஒதுக்கீடு இது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த முறையில் தனியார் துறை ஊழியர்களின் நலனுக்காக ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து ஒதுக்கீடுகளை செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றன. சமூக வலைதளங்களிலும் இந்த விடயம் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது.